என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த கருப்பன் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி ஒரு மர்மமான செய்திதான். சொன்னதுமே சட்டென்று உன்னால் புரிந்து கொள்ளவே முடியாத ஒரு செய்திதான். நம்முடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கிறதா என்று நீ வியக்கக்கூடிய ஒரு செய்திதான். உன்னால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்று தெரியவில்லை. ஆனால் இதுதான் உண்மை. இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை அறியாமலேயே, உனக்கு தெரியாமலேயே உன்னை சுற்றி நடக்கின்ற சில மர்ம முடிச்சுக்களை இன்று இந்த கருப்பன் அவிழ்க்க வந்திருக்கின்றேன். காலம் காலத்திற்கும் இவையெல்லாமுமே உன்னை தொடர்ந்து கொண்டுதான் வருகின்றது. ஆனால் இன்னமுமே இப்படி உன்னை சுற்றி விஷயங்கள் இருக்கிறது என்பது உனக்கு தெரியவில்லை. இதை உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கின்றது. எதையுமே நம்மால் சரியாக ஒரு நொடியில் புரிந்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கிவிடும். இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக மாற்றும். எதுவென்றாலும் சரி, கருப்பன் சொன்ன சொல் ஒருபோதும் மீறமாட்டேன். இந்த கருப்பன் கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் தவற மாட்டேன். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும். உன்னை தேடி இந்த கருப்பன் வர வேண்டும். இந்த கருப்பன் உன்னை சுற்றி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லித்தர வேண்டும். நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் தரக்கூடிய அத்தனையையும் நன்மைகளோடு தந்து முடிப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ மாற்றங்களை கடந்து இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை உனக்கென ஒப்படைக்கக்கூடிய இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து வருந்தாதே. எல்லாவற்றிலும் உனக்கான புரிதல் என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். இனி அத்தனையிலும் என் பிள்ளை விரும்பிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி காட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
தெளிவான எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மர்மமான விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரியாமல் போயிருக்காது. ஆனால் நீ குழப்பத்தில் இருக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை எப்பொழுதும் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் விஷயங்கள் நடக்கும் பொழுது உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லாமுமே உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். கருப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதும் ஏமாற்றாத ஒரு அன்பு. கருப்பன் தன் பிள்ளைகளின் வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கை எப்பொழுதுமே கைவிடப்படாத ஒரு நம்பிக்கை. உன்னை தேடி நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா சோதனைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றை எடுத்துச் சொல்ல வருகின்ற வேளையில் என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்தி நிற்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த வேலைகள் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக உணர்த்தும் பொழுது அவை அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ கவனமாக உன்னுடைய நம்பிக்கையை பரிசாக பெற வேண்டும். இன்று இந்த கருப்பன் இது போன்ற மர்மமான விஷயங்களை எல்லாம் நான் என்னவென்று சொல்லிவிட நினைக்கிறேன் என்றால் அதற்கான காரணம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்கள், இனி உனக்கென்று கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு சர்வசாதாரணமான அன்பு அல்ல. கருப்பனின் அன்பு இன்று உனக்கு கிடைத்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகள் தீர வேண்டும். உனக்கு புரியவில்லை எதனால் நமக்கு இப்படி நடக்கிறது, நாம் என்ன செய்தோம் என்று நமக்கு மட்டும் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கிறது என்று. என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் நடந்தால் இப்படித்தான் இருக்கும். உன்னோடு இருப்பவர்களையே நீ இன்னமும் அடையாளம் காணாமல் இருந்தால் அது இன்னமும் உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக அடையாளம் காண வேண்டும். எல்லோரிடத்திலும் நாம் எதை பெற நினைக்கிறோமோ அதை நாம் நிச்சயமாக பெற்றிட வேண்டும்.
எல்லோர் விஷயங்களையும் நாம் என்னவாக மாற்ற முயற்சி செய்கிறோமோ அதை நிச்சயமாக நாம் பெற்றிடத்தான் வேண்டும். இந்த கருப்பன் எதையுமே உன்னை சுற்றி நடத்த முயற்சி செய்யும் நேரம் என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கிடக்கூடாது, எதற்காகவும் நீ மனம் வருந்திடக்கூடாது. அதே நேரம் உன்னோடு இருப்பவர்கள் உன் உடன் பிறந்தவர்களாலேயே இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்று சொன்னால் நீ நம்புவாயா? அது எப்படி கருப்பா, என்னுடன் பிறந்தவர்கள் எனக்கு தீங்கு செய்ய நினைப்பார்கள் என்று? என் குழந்தையே, எவ்வளவுதான் உடன் பிறந்தவர்களோடு அன்போடு இருந்தாலுமே, உடன் பிறந்தவர்களோடு அன்பை வெளிப்படுத்தினாலுமே நிச்சயமாக அந்த இடத்தில் பொறாமை என்ற ஒன்று அவர்களுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆரம்பத்தில் பெற்றவர்கள் யார் மீது அதிக அன்பு காட்டுகிறார்கள் என்பதில் ஆரம்பித்த அந்த பொறாமை, யாருக்கு இவர்கள் அதிகமாக செய்கிறார்கள், யாருக்கு இவர்கள் அதிகமாக கொடுக்கிறார்கள் என்று ஆரம்பித்த அந்த பொறாமை இப்பொழுது ஒவ்வொரு விஷயங்களையும் பெரிதாக்கி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஒவ்வொரு விஷயங்களிலும் என்னவென்று உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லும் சொல்லும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயமும் நமக்கு குழப்பத்தை கொடுக்கும் பொழுதே நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒன்று நம்மை சுற்றி நமக்கு தவறுதலான விஷயங்களை ஏற்படுத்துகிறது என்று, ஏதோ ஒன்று நம்மை சுற்றி தவறான விஷயங்களை உருவாக்குகிறது என்று. அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து என் பிள்ளை நீ சரியானபடி நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் துணிந்து விட வேண்டும். என் குழந்தையே, சந்தேகம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அதை தீர்க்காமல் அடுத்த பிரச்சனைகளுக்குள் தலையிடக்கூடாது. இப்பொழுது உனக்கு வருகின்ற இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் என்னவெல்லாமோ செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உன்னை கடந்து வர வைக்க நான் எவ்வளவோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன்னுடைய நிலையை கண்டால் இந்த கருப்பனுக்கே அவ்வளவு பரிதாபமாக இருந்தது. ஏனென்றால் உடன் பிறந்தவர்கள் நம் இரத்த சொந்தம், நம் இரத்த பந்தம் என்று சொல்லி நாம் இவர்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு ஒன்று என்றால் இவர்கள்தான் முன்வருவார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணம் என்று தெரிந்தால் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என் பிள்ளையே, கருப்பன் எதையும் எடுத்து கட்டி சொல்லியோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசியோ நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதை காயப்படுத்த நான் வரவில்லை. நடப்பது என்னவோ, நடந்தது என்னவோ, உன் வாழ்க்கை என்னவோ, அதை பற்றித்தான் இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்ல வருகின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த கருப்பன் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான புரிதலை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கான விஷயங்களை சர்வ நிச்சயமாக இது நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை என்று நான் உறுதிப்படுத்துகின்றேனோ அவை எல்லாவற்றிலுமே உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களும் வரத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு திருப்பங்களும் இதிலிருந்து உனக்கு கிடைக்கத்தான் செய்கின்றது. ஆனால் சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் உன்னை வேதனைப்படுத்துகின்றது. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இதையெல்லாம் உனக்கு நடத்த விடாமல் உன்னை துன்பப்படுத்துகின்றது. இதிலிருந்து நாம் மீண்டு வர என்ன செய்ய வேண்டும், இதை நாம் கடந்து வர என்ன செய்ய வேண்டும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். முதலில் இவர்கள் செய்வது உண்மைதானா என்பதனை நீ தெரிந்து கொள். கருப்பனை நம்ப வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கருப்பனின் வார்த்தைகளை கேட்டு அப்படியே நடக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. உன் வாழ்க்கையில் இயல்பாகவே என்னவெல்லாம் நடக்கிறது, இந்த வாழ்க்கை இயல்பாகவே உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உனக்கான வாழ்க்கையை எப்பொழுதுமே உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் நினைத்த மாத்திரத்தில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கே உனக்கென நடத்தி கொடுப்பேன். கருப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் நான் எடுத்துச் சொல்வேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயத்தில் உன் உடன் பிறந்தவர்களை சம்பந்தப்படுத்துகிறேன் என்றால் இந்த இடத்தில் நீ கவனிக்க வேண்டும். உன்னை பற்றி இவர்கள் இருவரும் பேசியதை கேட்டதும் கருப்பனின் மனது பதைபதைத்தது. இந்த கருப்பனுக்கு அது அத்தனை வேதனைகளை கொடுத்தது என்றால் அதற்கு இதுதான் காரணம். நாம் நம் உடன் பிறந்த உறவுகள் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்று சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் அப்படித்தான் நடந்து கொள்கின்றோம். அவர்களுக்கு என்ன விஷயம் என்றாலும் நாம் ஒருபொழுதும் அவர்களுக்கு காயம் வந்து விடாதபடி, அவர்களுக்கு வேதனை வந்து விடாதபடி நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் எப்பொழுதுமே உன்னை விட்டுவிட மாட்டேன். கருப்பன் எந்த இடத்திலுமே உன்னை விட்டு கொடுக்க நினைக்க மாட்டேன். அதே நேரம் என் பிள்ளை, நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ எப்பொழுதுமே நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடன் உடன் பிறந்த உறவுகளுள் ஒருவர் மனதளவில் உன் மீது சிறு பிள்ளையிலிருந்தே பொறாமை எண்ணம் கொண்டும் எப்பொழுதும் உன் வீட்டில்தான் உனக்கென்று தனிப்பட்ட கவனிப்பு இருப்பதாகவும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இதனினுடைய வெளிப்பாடு, இந்த வெறுப்பினுடைய வெளிப்பாடு இன்று இவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் தேவையில்லாமல் உன்னை பற்றி பேசுவதும் தேவையில்லாமல் உன்னை பற்றி விமர்சிப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிகிறதல்லவா? என் குழந்தையே, கருப்பனுக்கு ஒன்று மட்டும் புரிய வேண்டும். பெற்றவர்களுக்கு எல்லா பிள்ளைகளும் ஒன்றுதான். ஆனால் இன்றிருக்கின்ற சில குழந்தைகளையும் குறை சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பெற்றவர்கள் பாகுபாடுகள் பார்க்கிறார்கள் என்பது உண்மை. எந்த ஒரு குழந்தை நல்லபடியாக பண வசதியோடு இருக்கிறதோ அந்த குழந்தையை தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும் கஷ்டப்படுகின்ற குழந்தையை வேதனைப்படுத்துவதும் நடக்கத்தான் செய்கின்றது. உண்மையான பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிள்ளை உண்மையிலேயே வாழ்க்கையில் சோதனைகளையும் துன்பங்களையும் சந்திக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு உடனிருந்து உதவி செய்ய நினைக்க வேண்டுமே தவிர நல்ல நிலையில் இருக்கின்ற பிள்ளைக்கு ஓடி ஓடி உதவி செய்து என்ன பலன் இருக்கின்றது? இது ஒரு சிலரை மட்டும்தான் கருப்பன் சொல்கின்றேன், எல்லோரையும் நான் சொல்லவில்லை. இப்படியும் மனிதர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் கருப்பனுக்கு வருத்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகளின் மனதில் இது போன்ற எண்ணங்கள் வருவதில் தவறில்லை. இப்படி எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற நிலைகளில் தனக்கு கிடைக்கக்கூடிய அவமானங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாக்கும் என்பதுதானே உண்மை. இவர்கள் உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் உன்னை பற்றி உனக்கு வேண்டாதவரிடம் எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்ப பிரச்சனைகள், உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் வெளிப்படையாகவே இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் உன்னை பிடிக்காதவர்கள், உனக்கு எதிரியானவர்கள், உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை பார்த்து ரசிக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இது போன்று உன்னை பற்றிய விஷயங்களை சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தானே கொடுக்கும், அவர்களுக்கு அது சந்தோஷத்தை தானே கொடுக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் இது தந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரம், இது போன்ற விஷயங்கள் என்னவென்று இந்த கருப்பன் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை நிலையிலும் உனக்கென்று என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எல்லாவற்றையும் கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னிற்கும் இந்த நேரம் உனக்கு நான் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் வருவதை நீ என்னாலும் கண்டு கொள்வாய். இந்த கருப்பனின் அன்பு மட்டுமே உன்னை நிலையாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. கருப்பன் நின்று உனக்கு இன்று சொன்ன சொல் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை என்னாலும் நீ நினைத்து உன் வாழ்க்கையின் பெருமையை அடைந்து இந்த நிலை உனக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை புரிந்து நீ எப்பொழுதுமே பேரானந்தப்படுகின்ற ஒரு நிலை வரும் பொழுது அந்த இடத்தில்தான் இவர்கள் உனக்கு எதிராக நின்று உன்னை பற்றி தவறான விஷயங்களை பேசுவதையும் தேவையில்லாத விஷயங்களை சிந்திப்பதையும் தன் வேலையாக கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பொறாமை என்பது ஒருவருக்குள் வந்துவிட்டால் எவ்வளவுதான் சொல்லியும் அது அவர்களுக்கு புரியவில்லை என்றால் அதன் பிறகு யாருமே அதை பொறுப்பாக முடியாது. யாருமே அதை தூக்கி தலையில் சுமக்க முடியாது. அவரவர் திருந்தினால்தான் உண்டு. மற்றவர்கள் சொல்லி அதை கேட்க விருப்பமில்லாமல் இவர்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதை நாம் என்னவென்று உணர்ந்துவிட முடியாது. கருப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கருப்பனின் அன்பு எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும். அதுபோல கருப்பன் நான் இன்று ஒரு விஷயத்தை என்னவென்று சொல்லும் நேரம் நீ எதற்கும் தயங்காமல் உனக்கென்று கொடுக்கும் அத்தனையையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா காரியங்களும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கி தரத்தான். அதே நேரம் இப்படி உடன் பிறந்த உறவுகளுக்குள்ளேயே பொறாமை எண்ணங்கள் கொண்டிருந்தால் இங்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் எப்படி எதிர்கொள்வது? என் பிள்ளையை, உனக்குள் இருந்த பல ரகசியங்கள் வெளியே போனதற்கும் காரணம் உன் உடன் பிறந்த உறவுதான். முதலில் உன் உடன் பிறந்த உறவோடு நான் உன்னை சண்டையிடச் சொல்லவில்லை. இவர்களின் எண்ணங்கள் இதுதான் என்பதனை புரிந்து கொண்டு முதலில் அவர்களிடத்தில் எதையும் சொல்வதை நிறுத்து. உன் வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மர்மமான முறையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தது உன்னுடைய உடன் பிறந்த உறவுகள்தான் என்பதனை மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் எதை சொல்ல வேண்டுமோ அதைத்தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடப்பது இன்னொருவருக்கு தெரிந்தால் அது நமக்கு அவமானத்தை கொடுக்கும் என்று தோன்றுகின்றதோ அந்த விஷயத்தை ஒருபொழுதும் யாரிடத்திலும் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
எல்லா நிலையிலுமே இங்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி நின்று நம்மை சூழ்ச்சிகளால் வீழ்த்த மற்றவர்கள் நினைத்தாலே நம்மால் தாங்க முடியாது. நம் உடன் பிறந்த உறவுகளை நினைக்கிறார்கள் எனும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் நினைத்தது போல எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நம்மோடு இருப்பவர்கள் எல்லாம் நம்மிடம் என்ன மனநிலைமையில் பயணிக்கிறார்கள் என்பதனை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தெய்வம் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும். அந்த நேரம் அதை பற்றி கொண்டு உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாது சுற்றி நடக்கின்ற விஷயங்களையே என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்தாயானால் உனக்கு நடப்பது எதுவுமே உனக்கு புரியாமல் போகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். எல்லா சூழ்நிலைகளையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நல்ல மாற்றங்களை நடத்தும். கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். உடன் பிறந்த உறவுகளே பொறாமை எண்ணங்கள் கொண்டு செய்யக்கூடிய இது போன்ற விஷயங்களை நினைத்து பதறாதே. இவர்கள் எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னுடைய உதவிக்காக உன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய நிலை நிச்சயமாக வரும் என்பதனை மறந்து விடாதே. அப்படி ஒரு நிலை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுது, அப்படி ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையை உனக்கு வாய்க்கும் பொழுது, அந்த நேரம் இந்த கருப்பன் என்னை நினைத்துக்கொள், தானாகவே உனக்கு தைரியம் பிறந்துவிடும். இவர்களை எப்படி கையாள வேண்டும் என்ற பக்குவமும் உனக்கு கிடைத்துவிடும். எந்த நிலையிலும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற மனநிலையும் உனக்கு வந்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.